Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சமாதானம் பண்ணுவீர்கள் ஆனால் நீங்கள் கர்த்தருடைய புத்திரராயிருப்பீர்கள். உலகத்தில் நாம் பேசுகிற வார்த்தையில் அநேகருக்கு சமாதானம் உண்டாக வேண்டும். மாறாக நாம் பேசுகிற வார்த்தையின் மூலம் அநேகர் காயப்படவோ வேதனைப்படவோ கூடாதபடிக்கு எல்லோரிடமும் ஒற்றுமையோடும் ஒப்புரவாகி சமாதானம் உள்ளவர்களாய் இருத்தல் நன்று. நாம் பேசுகிற வார்த்தை அநேகருக்கு, நாம் பேசும் பொழுதும் நடக்கும் பொழுதும் அநேகருக்கு சமாதானம் உண்டாகும்படி பேசுங்க. நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். நீங்கள் எப்பொழுதும் அந்த இடத்துல குழப்பத்தை உண்டாக்காதபடிக்கும் கலகத்தை உண்டாக்காதபடிக்கும் நம்முடைய வார்த்தை இருத்தல் நன்று. வேதம் சொல்லுகிறது, கூடுமானால் எல்லோரிடமும் சமாதானமாயிருங்கள். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சமாதானமாக சந்தோஷமாக இருங்க. ஏன்னா கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறவங்க சமாதானமாக இருப்பாங்க. அவங்க பிரிவினைகளுக்கோ சண்டைகளுக்கோ அவர்கள் காரணமாக இருப்பது இல்லை. எனவே நீங்கள் கர்த்தருடைய புத்திரராய் இருப்பீர்கள் ஆனால் சமாதானம் உண்டாகும்படி எல்லாவற்றையும் நாடுங்கள். மாறாக நாம் பிரிவினையினால் எதையும் சாதிக்க முடியாது. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய வேண்டுமென்றால் உங்களை விட்டு கொடுத்து சமாதானத்தோடு கூட நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேவனுடைய புத்திரராய் இருப்பீர்கள். ஆமேன்.